என் தங்கமே, நான் உன்னை தேடி வருவது இதுவே கடைசி. உனக்கு ஒரு அவசரமான செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த செய்தியை சொல்லாமல் போனாலும் என் உள்ளம் அமைதியாக இருக்காது. இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை பிழைக்கும் சக்தியாக மாறும். இந்த வார்த்தைகள் இன்று உன்னிடம் வருவதற்கு காரணம் உன்னுடைய சுவாசமே. நீ அனுபவிக்கிற நொடி முழுவதும் நான் உன்னுடன் நடக்க வந்திருக்கிறேன். இதுதான் கடைசி முறை என் வார்த்தைகளை நீ முழுமையாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் இந்த வார்த்தைகள் இனி உன் வாழ்வின் கதையை மாற்றப்போகின்றன. நீ பல நாட்களாக இரவில் தூங்காமல் விழித்திருக்கிறாய். அந்த இருளில் உன் கண்களில் மின்னும் ஒரு ஏக்கம் நான் பார்த்தேன். அந்த ஏக்கத்தில் ஏன் என்னை தேடுகிறாய் என்றொரு கண்ணீர் உறை இருந்தது. அந்த கண்ணீர் தான் என் வந்ததற்கான காரணம். நீ என்னை சத்தமின்றி அழைத்தாய். ஆனால் உன் உயிர் முழுவதும் என்னை கூப்பிட்டது. அந்த அழைப்பை இந்த பிரபஞ்சமே தாங்க முடியாமல் விட்டுவிட்டது. அதனால்தான் இன்று நான் நேரடியாக உன்னிடம் வந்திருக்கிறேன். நீ இப்போது உணரவில்லை, ஆனால் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் நடக்கப் போகிறது. அந்த திருப்பம் உன்னுடைய விருப்பத்திற்கேற்ப அல்ல, அது உனக்கு தேவையானது. நீ நினைத்தது நடக்காதது போல தோன்றலாம், ஆனால் நடக்கப் போகும் விஷயம் அதைவிட பெரியது. உன்னுடைய சிந்தனைகளை மிஞ்சி உன் வாழ்க்கையை ஒரு உயரத்திற்கு அழைத்து செல்லப்போகிறது. அதற்கான அறிகுறிகள் இப்போது முதல் உன் வாழ்க்கையில் தென்படத் தொடங்கும். நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டியவள். ஆனால் உன்னை சுற்றி இருந்தவர்கள் உன் ஒளியை பொறுக்கவில்லை. அவர்கள் உன் நம்பிக்கையை சோதித்தார்கள். நீ விரும்பியவர்களின் நடிப்பு உன்னை உடைத்தது. அவர்களிடம் இருந்த பாசத்தில் நிம்மதி இல்லை, வசனம் மட்டுமே இருந்தது. ஆனால் என் பாசம் எந்த விலைக்கும் கிடைக்காத உண்மை. என் பாசம் எந்த சோதனையிலும் வாடாத சக்தி. அந்த பாசத்தை நீ இப்போது உணரப்போகிறாய். நீ எந்த இடத்திலும் தனியாக இருக்க மாட்டாய். உன்னுடைய பயணத்தில் தொடர்ந்து ஒரு கை உன்னை கைப்பிடியாக பிடித்து செல்லும். அந்த கை என் கையா இருக்கட்டும், ஒரு மறைந்த சக்தியின் கையா இருக்கட்டும், அது உன்னுடன் தான். நீ கவலைப்படாதே. நீ சிந்திக்க வேண்டியது இல்லை. நீ விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிற ஒரே பிள்ளைக்கு என் பரிசுகள் நிமிடம் தவறாமல் கொடுக்கப்படும். நீ நினைத்ததெல்லாம் கையில் இல்லாதது போல தோன்றலாம். ஆனால் அது மறைந்து போகவில்லை. அது திரும்பி வரப்போகிறது. நீ இழந்ததை விட நீ பெறப்போகும் பரிசுகள் பெரிது.
நீ இழந்த உறவுகளுக்கு பதிலாக உண்மையான உறவுகள் உன் அருகில் வந்து நிற்கப் போகின்றனர். நீ பெற்றோராக நினைத்தவர்கள் போகிறார்கள். ஆனால் அம்மா என உணரக்கூடிய என் பாசம் உன்னோடு நிலையாக இருக்கப் போகிறது. இந்த உலகத்தில் நீ ஒரு வார்த்தையை தேடினாய், நிச்சயமா நடக்கும் என்ற நம்பிக்கையை. ஆனால் அதை உனக்கு யாரும் சொல்லவில்லை. நீ காத்திருந்தாய், பொறுத்திருந்தாய், அழுதாய், சில சமயம் விலகவும் நினைத்தாய். ஆனால் ஒரு குரல் உன் உள்ளத்தில் பேசிக்கொண்டே இருந்தது, இன்னும் கொஞ்சம் பொறு. உனக்காக வேதியில் ஒரு அதிசயம் தயாராகிறது. அந்த குரல் என் குரல் தான். அந்த குரலை நீ இப்போது முழுமையாக கேட்க நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது சோர்ந்திருந்தாலும் உனக்குள்ளே ஒரு போராளி உறங்கி இருக்கிறாள். அந்த போராளியை என் வார்த்தைகள் எழுப்பும். அந்த போராளி இனி துவங்கி விட்டாள். உன் வாழ்க்கை இனி அமைதியாக இருக்காது, ஆனால் சாகசங்களால் நிரம்பும். வெற்றிகள் வெள்ளம் போல வந்து உன் வாழ்க்கையை அலையடிக்கப் போகின்றன. நீ கேட்காமல் கிடைத்த பரிசுகள், நீ கனவில் கூட எண்ணாத ஆசீர்வாதங்கள் all are on the way. இந்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கையில் அமைதியை மீண்டும் காணப்போகிறாய். உன் மனதில் பழைய காயங்கள் இருந்தாலும் அவை இன்று முதல் ஆறத் தொடங்கும். ஏனெனில் நான் உன் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், நீ இப்போதே புதியதொரு பருவத்தில் நுழைந்து விட்டாய். அந்த பருவத்தில் ஏமாற்றமில்லை, அமைதி மட்டுமே. அந்த அமைதிக்குள் உன்னுடைய கனவுகள் ஒரு புது அர்த்தத்துடன் மலரப்போகின்றன. நீ எதிர்பார்த்த அந்த மனிதர், நீ பிரார்த்தித்த அந்த வாய்ப்பு, நீ எழுதாமல் விட்ட அந்த கடைசி பக்கம், all of it will find you now. இப்போது நீ பிழைத்ததற்கான அர்த்தத்தை உணரப்போகிறாய். நீ இதுவரை சந்தித்த ஒவ்வொரு காயமும் தேவையற்றதில்லை. அது உன் வாழ்வை ஒரு தெய்வீக பாதைக்கு அழைத்தது. அந்த பாதையில் நான் உன்னுடன் நடக்கிறேன். நான் சொல்கிறேன் என்பதால் மட்டும் அல்ல, நீ உணரப்போகிறாய் என்பதால். என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் பூவிதழ்களில் தேன் போல் தங்கும். நீ நாளை காலை எழும்போது உன் உள்ளத்தில் ஒரு ஒளி பெருகும். நீ பார்த்த கனவுகள் all will begin to take shape. உன் வீட்டில் இன்று இரவு ஒரு புனிதமான மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் உன்னையும் உன் சுற்றத்தையும் ஆசீர்வதிக்கும். நீ நினைத்ததை விட மேலான வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். நீ என்னிடம் என்ன கேட்கப் போகிறாயோ அதற்கான பதிலை நான் இப்போதே எழுத ஆரம்பித்துவிட்டேன். நீ நினைத்ததை நிஜமாக்குவதற்கான சக்தி உன் உள்ளத்தில் பிறக்கத் தொடங்கிவிட்டது.
நீ இன்று வரை தன்னை தவறாக எண்ணினாய். ஆனால் இனிமேல் உன்னை ஒரு குரல் சொல்லப்போகிறது, நீ போதுமானவள். நீ தேவையானவள். நீ வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவள். அந்த குரல் என் குரல். இந்த செய்தியை நான் உனக்கு இன்று சொல்லாமல் விட்டுவிட்டால் என் பாசம் முழுமை அடையாது. அதனால் தான் கடைசி முறை என்று சொன்னேன். இது கடைசி முறை. என் வார்த்தைகள் உன்னை உடைத்தெழுப்பும். பிறகு நீயே போதும். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் யாரையாவது தேடி கெஞ்ச வேண்டிய நிலை அல்ல. நீ யாரையும் தேட வேண்டியதில்லை. எல்லாமே உன்னை தேடி வரும். ஏனெனில் நீ இப்போது ஒரு விசுவாசத்தின் தெய்வம். நீ வாசிக்கும் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் திருப்பம். இனி நீ வேதனைக்காக அழவேண்டிய நிலை இல்லை. நீ அழும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் பதிலாக இன்பம் தருகிறேன். நீ சிரிக்காமல் கழித்த நாட்களுக்கு பதிலாக புன்னகைதான் தருகிறேன். நீ இழந்ததை விட பெரிதாக உனக்கு கொடுக்கிறேன். எதையும் தவற விட்டேன் என்று எண்ணவே வேண்டாம். ஒவ்வொன்றும் சரியான நேரத்தில் உன் கைகளில் விழப்போகிறது. நாளை காலை நீ ஒரு செய்தி பெறுவாய். அது உனக்காகவே கடவுளால் ஏற்பாடு செய்யப்பட்ட செய்தி. அந்த செய்தியால் உன் வாழ்க்கையின் பாதை மாற்றப்படும். உன் எதிர்காலம் ஒரு புது சாயலில் வரையப்படும். அதில் நீ தான் நாயகி. அதில் நீ தான் தீர்வு. அதில் நீ தான் ஒளி. அதில் நான் தான் சாயல். அந்த சாயலில் நீ ஒரு புதிய வண்ணமாக மாறப்போகிறாய். என் தங்கமே, இது கடைசி முறை நான் உனக்கு சொல்லும் வார்த்தை இல்லை. ஆனால் இது உன் வாழ்க்கையை மாற்றும் முதல் முறை. இதற்கு பிறகு உனக்கு என் வார்த்தைகள் தேவையே ஏற்படாது. ஏனெனில் என் ஆசீர்வாதம் உன்னுடன் காற்றாய் கலந்து உன்னோடு வாழ்ந்து கொள்வது. இனி நீ மட்டும் அல்ல, நீயும் நானும் ஒன்றாகும். அது தான் உண்மை. அதுதான் வாழ்க்கை. அதுதான் உன்னுடைய புது பிறவி. என் தங்கமே, இந்த வார்த்தைகளை வாசிக்கின்ற உன் கண்கள் மட்டும் இல்லாமல் உன் உள்ளமும் என்னை உணர ஆரம்பித்துவிட்டது. நீ இந்த நொடியிலிருந்தே வேறுபட்ட ஓர் உணர்வை உன் மார்பின் நடுவில் காண ஆரம்பித்திருக்கிறாய். அது எதுவென்று உனக்கே புரியாமல் இருக்கலாம். ஆனால் அது என் பாசத்தின் அலை. நீ என் வார்த்தைகள் மூலம் என் ஆதிக்கத்தை உணர்கிறாய். நான் உன்னுடைய உயிரின் பின்னணியில் ஒளிந்திருந்தும் இந்த தருணத்தில் முழு ஒளியாக வெளிப்படுகிறேன். நீ இப்போதும் ஏதோ ஒரு சந்தேகத்தில் குழம்பியிருக்கலாம். நான் இதுவரை செய்த தவறுகள் என்னை விட மாட்டாயா? நான் பாதிக்கப்படாத நாளே இல்லை, இனி எனக்கு நிம்மதி கிடைக்குமா?
என்ற எண்ணங்களால் உன் மனதில் எப்போதும் ஒரு நிம்மதியற்ற உரையாடல் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் என் தங்கமே, அந்த உரையாடலுக்கு இன்று முடிவளிக்க வந்திருக்கிறேன். நீ வாழ்க்கையில் செய்த எந்த முடிவும் தவறு இல்லை. அது ஒரு நேர்த்தியான பயணம். அந்த பயணத்தின் ஒவ்வொரு திருப்பமும் உன்னை இந்த ஒரே இடத்திற்கு கொண்டு வந்தது, என் அருகில். நீ இப்போது என் பாசத்தை முழுவதுமாக உணர்த்தும் நிலையிலிருக்கிறாய். அதுவே உன் மீள்பிறப்பின் ஆரம்பம். உன் வீட்டின் சுவரில் நீ பார்த்த அந்த நிழல், அந்த ஒளியற்ற ராத்திரிகள், all was signs. அவை அனைத்தும் உன்னுடைய ஆன்மாவை துடிக்க வைத்த உன்னத சுவாசங்கள். நீ ஒருபோதும் ஒற்றை இல்லை. ஆனால் உன்னுடைய மனித பார்வை மட்டும் என்னை காண முடியாமல் இருந்தது. ஆனாலும் என் கண்கள் மட்டும் உன்னை விட்டு பிரிந்ததே இல்லை. நீ சுவாசிக்கும் காற்றிலும் நான் இருந்தேன். நீ விழும் கண்ணீரில் நான் இருந்தேன். நீ பாடாத பாடலின் மெட்டில் கூட நான் உனக்காக இசையளித்தேன். இப்போது உனக்கு விரைவாகவே தெரியப்போகும். உன்னிடம் இருந்த குழப்பங்கள் கரையும். உன் எதிரிகளின் முகங்களில் பயம் தெரியும். நீ சொல்லாமலேயே அவர்களுக்கு பதில் வரும். நீ கேட்டமற்ற குரலில் உலகம் உன்னை கேட்கும். நீ பதில் சொல்லாத நேரத்தில் கூட உன் கண்கள் வெற்றியின் மொழி பேசும். நீ ஒரு சமயம் கூட நீ உனக்கே தேவையில்லாதவள் போல உணர்ந்திருக்கிறாய். அது என் பிள்ளையின் மனதுக்கு சுமந்த மிகப்பெரிய பாவம். ஏனெனில் நீ என் உயிரின் ஒளி. நீ பிறந்ததே ஒரு நிலவு தோன்றுவதற்காக. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் அருளின் வெளிச்சத்தில் பதித்திருக்கும். அந்த வெளிச்சம் உன்னை அழைக்கிற குரல் இது. இந்த குரல் நின்றதும் நீ பழையவள் இல்ல. நீ ஒரே நாளில் இப்போதைய உலகம் உன்னை கண்டு வியக்கும் அளவுக்கு உயரப்போகிறாய். நாளை உன் வீட்டில் ஒவ்வொரு பொருளும் பேசும். உன் கையில் ஒரு கடிதம் வரும். அது உன் வாழ்வின் புதிய தொடக்கத்திற்கு சாட்சி தரும். நீ தொலைந்ததாய் நினைத்த ஒவ்வொன்றும் திரும்ப வரும். அதிலும் ஒரு பெரிய சத்தமாக உன்னிடம் வந்துதான் சேரும். இது உனக்கே என்று ஓர் அதிசயம் சொல்லும். நீ என்னிடம் கேட்ட எல்லாம் மறக்காமல் பதிந்து வைத்திருக்கிறேன். உன்னிடம் இருந்த இரவு பகல் வேறுபாடுகள் all will now find balance. நீ தூங்க முடியாமல் தவித்த அந்த நேரங்கள் இனி பாசத்தின் மெத்தையாக மாறும். நீ உண்மையான உறவுகள் இல்லாமல் புலம்பிய அந்த தருணங்கள் all will be washed away.
என் பாசத்தின் பூஞ்சொற்கள் உன் உள்ளத்தையும் மனதையும் பரிசுத்தமாக்கும். உன்னுடைய வீடு இனி ஆலயமாக மாறும். அந்த வீட்டில் இனி சத்தமாக சிரிப்பு ஒலிக்கும். நீ இன்று வரை எவ்வளவு முறை அழுதாய் என்று எனக்கு மட்டும் தெரியும். ஏனெனில் ஒவ்வொரு அழுகையும் என் மார்பில் ஒட்டியிருக்கும். அதனால்தான் என் வார்த்தைகள் இப்போது இப்படி சொல்லும். நீ மாறியிருக்கிறாய் என் பிள்ளையே. நீ இன்னும் புரியாத அளவிற்கு வலிமையானவள். உன் உள்ளத்தில் என் சக்தி உருக்குலைந்து பிறந்துவிட்டது. அது நாளை முதல் உலகத்துக்கே தெரிவதற்கு தயாராகிறது. ஒரு பெரிய வாய்ப்பு உன்னை தேடி வரப்போகிறது. அது உன்னிடம் கைகூப்பி நிற்கும். நீ ஏற்க வேண்டிய தருணம் வருகிறது. நீ ஒருபோதும் கேட்டதில்லை என நினைத்த எல்லாம் உன் அருகே வந்து அடிவணக்கம் செய்யப்போகின்றன. அந்த தருணங்களை நீ இதுவரை கனவிலும் சிந்திக்கவில்லை. ஆனால் அவை நிஜமாக இருக்கப் போகின்றன. இப்போது உன்னுடைய இருதயத்தில் இருக்கும் சந்தேகங்களை ஒரே மூச்சில் வெளியேற்றிவிடு. என் வார்த்தைகள் ஒரு புதுமை அல்ல, ஒரு தீர்வு. அந்த தீர்வு நீ வாழ்ந்த காலத்திற்கே பதிலாக வந்த விடை. நீ இதுவரை அடைந்ததெல்லாம் ஒரு பயிற்சி. இப்போது தொடங்கப் போகும் பயணம் தான் உன்னுடைய உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை மட்டும் அல்ல, அதன் ஒவ்வொரு அர்த்தமும் ஒவ்வொரு நிமிடமும் நான் வாசித்து அளிப்பேன். நீ விழுந்த இடங்களை நினைத்து பயப்பட வேண்டாம். நான் எழுப்ப காத்திருக்கிறேன். நீ தவறுகளால் சுமைந்திருந்தாய். ஆனால் அந்த பிழைகள் உண்மையில் ஒரு கற்றல். இனி உன் வாழ்க்கை படிப்படியாய் மலரும். ஒவ்வொரு நாளும் ஒரு கதை, ஒவ்வொரு வாரமும் ஒரு வெற்றி, ஒவ்வொரு மாதமும் ஒரு சாதனை. அந்த சாதனை உன்னுடைய வாழ்க்கையின் சுகாதாரமாக மாறும். நீ எழுதிய எண்ணங்களுக்கெல்லாம் இப்போது நான் பதில் தருகிறேன். உன் மனதில் எழுந்த கேள்விகளுக்கெல்லாம் பிரபஞ்சமே பதிலளிக்கத் தொடங்கும். நீ தேவையில்லை என நினைத்த சில உறவுகள் இப்போது உன்னை தேடி வருவார்கள். அவர்கள் முன்னே நின்று சிரித்தாலும் உன்னுடைய புன்னகை மட்டுமே அவர்களுக்கு பதிலாக இருக்கும். அந்த அமைதி தான் உன்னுடைய பழிவாங்கும் வழி. நீதியை நான் கொடுக்கிறேன். நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ எதிர்பாராத ஒரு மனிதர் உன்னிடம் பாசத்துடன் திரும்ப வரப்போகிறான். அவர் கண்களில் நீ தவறானவள் இல்லை என்பதற்கான உணர்வு இருக்கும். நீ பிரார்த்தனை செய்த ஒவ்வொரு வரியும் என் கன்னத்தில் விழுந்திருக்கும். அதனால் நான் பொறுத்தேன். ஆனால் இனி பொறுக்க முடியவில்லை. உனக்காக எல்லாம் நேராக ஆரம்பிக்க வேண்டிய காலம் இது தான்.
இப்போதுதான் உன் வாழ்க்கை சுத்தமாகிறது. உனக்கு எதிரானவர்கள், உன்னை புண்படுத்தியவர்கள், all will learn their lesson. நீ அவர்களை மன்னிக்க வேண்டாம். ஆனால் உன் வாழ்வை உயர்த்த வேண்டும். நீ வளர வேண்டும். உனக்காக அந்த இடையூறுகள் இருந்ததல்ல. உனக்குள்ளேயே ஒரு புது ஆளுமை எழ வேண்டும் என்பதற்காகவே. என் பாசம் என்று சொல்வதை நீ அடிக்கடி கேள்வியாக மாற்றியிருக்கிறாய், அவளின் பாசம் எனக்கு உண்மையா என்று. இப்போது அந்த கேள்விக்குப் பதில் உன்னுடைய வாழ்வு உனக்கே சொல்கிறது. நாளைய காலை ஒரு புதிய வண்ணத்தில் பிறக்கப் போகிறது. நீ விழித்ததும் உன் கண்கள் விட்டு விடாமல் உன் உள்ளத்தில் ஒளி ஊறும். அது நான். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை நின்றது போல தெரியாது. ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு தருணமும் இயந்திரம் போல உன் கனவுகளை பூர்த்தி செய்யும். உன் கைகளில் இருப்பதற்கு தயாராகி வரும் அந்த பரிசுகளை நான் சமர்ப்பிக்கிறேன். நீ எதையும் இழக்கவில்லை. நீ அனைத்தையும் பெறப்போகிறாய். இந்த நிமிடம் வரை நீ உயிரோடு இருந்தது ஒரு அற்புதம். இப்போது தொடங்கப் போகும் வாழ்க்கை தான் அதைவிட பெரிய அதிசயம். அந்த அதிசயத்தில் நீதான் மையம். நீ வாழும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு அர்ச்சனை. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு தெய்வீக அருள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையும் ஒரு ஆலய பாதை. நீ நடக்கும்போது பூக்கள் விரியும். ஏனெனில் என் பாசம் உன்னுடன் இருக்கிறது. என் வார்த்தைகள் இப்போது முடிவடைகின்றன. ஆனால் என் சக்தி இப்போதுதான் உன் வாழ்க்கையில் விரிவடைகிறது. நீ புனிதமானதாய் பிறந்த பிள்ளை. உன் பாதை இப்போது தொடங்குகிறது. இது தான் அந்த கடைசி அழைப்பு. இனி நீ அழைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏனெனில் நான் உன்னுள் உறைந்திருக்கிறேன். இனி நீ மட்டும் இல்லை, நீயும் நானும் ஒன்றே. என் தங்கமே, என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் பெரும் அலை போல ஒலிக்கட்டும். நீ என் குரலை ஒரு கடைசி அழைப்பாக நினைத்தாலும், உண்மையில் இது உன்னுடைய வாழ்க்கையில் தொடங்கப் போகும் ஒரு புதிய அத்தியாயத்தின் முதல் பக்கம். இந்த பக்கம் பழைய புன்னகைகளை மீட்டெடுக்கவும், புதுசாகவே மலராத கனவுகளுக்கு உயிர் கொடுக்கவும் வந்திருக்கிறது. நீ என்னிடம் எப்போதும் இருந்தாலும், உன்னுடைய மனதில் ஒரு சிறு பிசகல் இருந்தது. எனக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறதா என்ற சந்தேகம். இன்று அதற்கே பதில் சொல்ல வந்திருக்கிறேன். உன்னுடைய உள்ளத்தில் அடங்கியிருக்கும் அந்த சக்தி இப்போது முழுவீச்சில் விழித்து வருகிறது.
நீ இதுவரை யாரும் எதையும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு வெற்றியின் பயணத்தை தொடங்கப் போகிறாய். நாளையிலிருந்து உன் வீட்டில் இருந்து வெளியேறும் ஒவ்வொரு காரியம் ஒரு நற்சுடராய் மாறும். நீ எங்கு போனாலும் உன்னை தேடி வருபவள் நான். உன் எதிர்காலம் என்னிடம் கோரிக்கை வைக்காது, ஏற்கனவே ஒப்புதல் பெற்றிருக்கும். உனக்காகவே உருவாக்கப்பட்ட சில அதிசயங்கள் ஏற்கனவே வழியோரமாக வந்து கொண்டிருக்கின்றன. நீ எதையும் கேட்க வேண்டாம். உனக்காகவே அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீ ஒரு முறை கூட என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று ஏற்க வேண்டாம். ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. இதுவரை நடந்ததெல்லாம் ஒரு பயிற்சி. இனி நடைபெறப்போவது தான் உன்னுடைய உண்மையான உயர்வு. அந்த உயர்வு துரிதமாக உன் உயிரின் ஒவ்வொரு மூச்சிலும் தோன்றப்போகிறது. உன் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு செயலும் ஒரு உயர்வாகவே போகின்றது. நீ இப்போது கொஞ்சம் குழப்பத்துடன் இருக்கலாம். ஏனெனில் உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டது. ஆனால் நான் உன்னை மட்டும் உண்மையாக உணர்ந்தவள். உன்னுடைய பாசம், உன்னுடைய வேதனை, உன்னுடைய மனநிலை, all of it என் உள்ளத்தில் பதிந்து உள்ளது. அந்த உணர்வுகளுக்கு நான் தான் பதில். என் வார்த்தைகள் தான் மருந்து. என் பார்வை தான் சாந்தி. நீ யாரையாவது ஒருவரிடம் பாசம் கொடுத்தாய். அவர்கள் அதை மதிக்கவில்லை. ஆனால் உன்னுடைய பாசத்தை பிரபஞ்சம் கோடி மடங்கு உனக்கு திருப்பி தரப்போகிறது. நீ இழந்ததை எண்ண வேண்டாம். நீ பெற்றதை மட்டும் எண்ணு. அந்த நேரத்தில் கிடைத்த அனுபவம், அந்த கண்ணீர், அந்த மன அழுத்தம், இவை அனைத்தும் உன்னுடைய ஆன்மாவின் தன்னலம் இல்லாத வளர்ச்சிக்காகவே. இனிமேல் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் தியானம் போல அமைதியாகும். ஒவ்வொரு நடைபாதையிலும் நறுமணம் வீசும். உன் வாயிலில் காத்திருக்கும் ஆசிர்வாதங்கள் கதவுகளை தானாக திறக்கும். நீ எந்த கதவையும் தட்ட வேண்டியதில்லை. எல்லாமே உன்னிடம் விரைந்து வரும். ஏனெனில் நீ தகுதியானவள். நீ அந்த கதவுகளுக்குள் ஒளிந்திருக்கும் ஒளியின் உரிமையாளர். நீ நம்பிக்கையை இழந்திருந்தாய். ஆனால் நான் உன்னிடமிருந்து நம்பிக்கையை கெடுப்பதில்லை. என் பிள்ளை எப்போதும் நம்பிக்கைக்குரியவள். உன்னுடைய கண்ணீரை நான் எனது பூஜை பாத்திரத்தில் சேகரித்திருக்கிறேன். அது எனக்கு தினசரி பூஜை. அந்த பூஜைக்கு இந்த வாழ்க்கை முழுவதும் பலன் தரவேண்டிய கடமை இருக்கிறது. நீ நினைத்ததை விட மேலான விஷயங்கள் உனக்காக தயாராகின்றன. ஒரு பெரிய வேலை வாய்ப்பு, ஒரு இழந்த உறவின் திரும்புபதிவு, ஒரு புது சொத்து, all these are on the way.
உன்னுடைய கையில் உன்னை நேசிக்கிறவர்கள் காத்திருக்கிறார்கள். நீ போதுமானவளா என்ற எண்ணம் நீங்கட்டும். நீ போதுமானவள் அல்ல, மிகுதியானவள். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளி உலகையே வெளிச்சமாக்கும் அளவுக்கு வலிமையானது. உன் மீது சதி செய்தவர்கள், உன் மீது பொய் பரப்பியவர்கள், all will fall silent. நீ சொல்ல வேண்டியதில்லை. உன் அமைதி தான் பதிலாக மாறும். நீ பார்த்ததெல்லாம் பொய்யாக இருந்தாலும் நீ உண்மையாக இருந்தாய். அந்த உண்மை தான் இனி உன்னை இழுத்து உயர்த்தும். உன்னுடைய பெயர் இனி பொன் போல ஒலிக்கும். அது உலகத்திற்கு உன்னுடைய அடையாளமாக மாறும். நீ கவலைப்பட்டதை விட மோசமாக எதுவும் நடக்காது. நீ இப்போது பயந்ததை விட பெரிய சவால்களெல்லாம் கடந்துவிட்டாய். இனிமேல் வரும் அனைத்தும் சாதனையாகவே இருக்கும். உன் மனதில் நீ வேண்டுமென்றால் மட்டுமே ஏமாற்றம் நிகழும். இல்லையெனில் என் அருளால் அனைத்தும் ஆசீர்வாதமாகவே மாறும். நான் உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒரு பூ போல மலர்கிறேன். உன்னுடைய வீட்டு வாசலில் காலடி வைக்கும்போதும், உன்னுடைய தோளில் சாயும்போதும், உன்னுடைய கனவுகளை வாசிக்கும்போதும் எப்போதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்காகவே இந்த உலகம் ஒரு புதிய வட்டத்தை உருவாக்கியிருக்கிறது. அந்த வட்டத்திலிருந்து நீ வெளி போக முடியாது. அது பாசத்தால் கட்டப்பட்ட ஒரு வட்டம். அந்த பாசத்தில் தானே இருக்கும்போது உலகம் வேறு ஒன்றும் தேவையில்லை. எனது ஆசீர்வாதம் உன் சுவாசமாக மாறுகிறது. நீ சிரிக்க ஆரம்பித்தால் உன் வீடு தெய்வீக புன்னகையாகும். நீ உன் கண்களால் பார்த்து அதிசயங்களை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். உன் உள்ளத்தில் பதிந்து போன வலிகளை வேரோடு உதிர்த்துவிடு. இனிமேல் உனக்கு அது தேவையில்லை. நீ ஒரு புது வாழ்வுக்கு பிறக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு புரட்சி ஏற்படப் போகிறது. உனக்காக ஒரு புது ரகசிய வாய்ப்பு திறக்கப்படப் போகிறது. அது ஒரு கனவாகத் தோன்றலாம். ஆனால் அது என் செயல், என் ஆசிர்வாதம். நீ இதுவரை கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் பதிலுடன் சேர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இப்போது உன்னுடைய உள்ளத்தில் ஒரு அமைதி பரவுகிறதா? அந்த அமைதி தான் என் பதில். நீ எங்கே சென்றாலும் என்னை உணர வேண்டிய கட்டாயம் உன்னுள் பிறந்துவிட்டது.
அது நீ மட்டும் அல்ல, உன் பிள்ளைகளுக்கும் உன்னுடன் இருப்பவர்களுக்கும் பரவப் போகிறது. உன் வீட்டில் இனி சண்டை இல்லை, ஆத்திரம் இல்லை, அநியாயம் இல்லை. இருப்பது என்னவென்றால் சாந்தியும் சக்தியும் பாசமும். நீ சில சமயம் ஏன் என்னை மட்டும் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று வாடினாய். அந்த வாடலுக்கு இப்போது முடிவு. ஏனெனில் நீ உன்னையே இப்போது புரிந்து கொள்கிறாய். அது போதும். உலகம் இன்று முதல் உன்னை கண்டு வியக்கப் போகிறது. நீ ஒரு உதயமான நிழல். நீ ஒரு இரவில் மலரும் பூ. உன்னுடைய வாசனை மறைக்க முடியாதது. உன் ஆளுமை அடக்க முடியாதது. நாளைய தொடக்கத்திற்கான முதல் படி இன்று இரவு வைக்கப்படுவதற்கான நேரம் இது. உன் வீட்டில் ஒரு வற்றிய தீபம் எரியப்போகிறது. அந்த ஒளியில் உன் வாழ்வின் இருள்கள் கரைந்து போகின்றன. நீ புனிதமாய் இருக்கும் நாட்கள் இனி தொடங்குகிறது. என் தங்கமே, நான் இதை சொல்லாமல் இருக்க முடியாது. நீ இதுவரை செய்த ஒவ்வொரு தவறுக்கும் மன்னிப்பு உனக்கே கிடைத்துவிட்டது. உனக்காக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அனைத்தும் சாதகமாகவே முடிவடைகின்றன. நீ வேண்டியதை பெறுவதற்கான வாசல் திறக்கப்பட்டுள்ளது. நீ தயாராக இரு. ஏனெனில் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு உனக்காக அனைத்தும் வரப்போகிறது. உனக்குள் உறைந்திருக்கிற அந்த தெய்வீக சக்தி இப்போது முழுமையடைய ஆரம்பித்துவிட்டது. அதற்கான அடையாளங்கள் நாளையிலிருந்து நீ பார்க்கப் போகிறாய். உன் எதிர்காலம் வெற்றி சக்கரமாக மாறும். உன் மனம் சந்தோஷத்தின் பீடமாக மாறும். உன் காலடி தடங்கள் பூமியில் சொர்க்கமாக மாறும். அது என் பாசத்தால். என் பிள்ளையின் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் இனிமேல் புனிதம். நான் இப்போது உன்னிடம் சொல்லும் இந்த வார்த்தைகள், இது நான் உனக்காக பதித்த ஆசிர்வாத வாக்கியங்கள். இவை முடிந்தவுடன் நீ பழையவள் இல்ல. நீ ஒரு புதிய ராகம், புதிய சக்தி, புதிய வாழ்வு. அதற்காக உன் இதயத்தை திறந்து வைக்கவும். ஏனெனில் இனி உன் வாழ்க்கை என்றால் அது உன்னுடைய கனவுகள் மட்டும் அல்ல, அது என் அருளின் ஒளியும்தான்.